வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனம் ராசி revathi நட்சத்திர நண்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வரக்கூடிய புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய மகாலய அமாவாசை அன்று செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு என்ன, அதாவது முன்னோர்களுக்கான வழிபாடு என்ன அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் பார்க்குறோம். இந்த வழிபாட்டு முறை அப்படிங்கிறது ஒரு ஐந்து விதமாக இருக்குது. அது ரொம்ப எளிமையாக எப்படி செய்கிறது அப்படிங்கிறது தான் இன்றைய பதிவில் நாம் சொல்ல போகிறோம். ஸோ அந்த பதிவை தவறாமல் மீனராசி revathi நட்சத்திர நண்பர்கள் பார்த்து பயன்பெற்று முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்று இப்போ இருக்கக்கூடிய கஷ்டங்கள் பிரச்சனைகளை எல்லாம் களைந்து ஒரு வளமான வாழ்க்கையை நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தால் பெற வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இந்த பதிவு நிச்சயம் உதவும்னு நினைக்கிறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னால் நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் வீடியோ பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வருஷம் தாங்க அமாவாசை வருது. ஆனால் எவ்வளவோ அமாவாசை வந்தாலுமே இந்த புரட்டாசி மாதம், தை மாதம், ஆடி மாதம் வரக்கூடிய இந்த மூன்று அமாவாசையுமே ஒவ்வொரு தனி மனிதனுடைய வாழ்க்கையிலுமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட்னு சொல்லாங்க. அதுவுமே இந்த மூணு அமாவாசையில் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய இந்த மகாலய அமாவாசை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானதாக சாஸ்திரங்களில் பார்க்கப்படுது. இந்த அமாவாசை என்ன இவ்வளோ முக்கியம்னு பார்த்தா, பித்ருலோகத்திலிருந்து வரக்கூடிய நம் முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. இந்த பூமியில் வந்து நம்ம கொடுக்கக்கூடிய தர்ப்பம்னு சொல்லக்கூடிய உணவு வகைகள், அவங்க மரியாதையெல்லாம் ஏற்றுட்டுக்கு அதுக்கு பதிலாக நமக்கான ஆசீர்வாதத்தை அவங்க கொடுப்பாங்க அப்படிங்கிறதுமே ஒரு ஐதீகம். இந்த அமாவாசையில் நாம் பித்ருக்களுக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், பூஜை, உணவு, உடை, அவங்களுக்கு பிடிச்சது இது எல்லாமே கொடுக்கும்போது நம் முன்னோர்களுடைய வழிபாடை நாம் செய்யும்போது நம் தர்ப்பணத்தையும் நம் மரியாதையும் ஏற்று நம் பாசத்தை அன்பை ஏற்றுக்கொண்டு நம்மை வாழ்த்துவதோடு அந்த ஆத்மாக்கள் மன நிறைவுடன் சாந்தி அடையும் அப்படிங்கிறது காலங்காலமாக தொன்று தொற்று இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரிய நடைமுறை. ஸோ மீனம் ராசி revathi நட்சத்திர நண்பர்கள், இது வரைக்கும் நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு இது மாதிரி பூஜையை நீங்கள் செய்யாமல் இருந்தால், முன்னோர்களுக்கு மரியாதை செய்யாமல் இருந்தால், இதை நீங்கள் செய்யும்போது அவர்களுடைய ஆசீர்வாதத்தை பெறுவதோடு அந்த ஆத்மாக்களுடைய சாந்தி அடையும், அந்த ஆத்மாக்கள் சாந்தி அடையவும் ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த அமாவாசை இருக்குங்க. நாம் இந்த அமாவாசையில் இதை செய்வதன் மூலமாக இப்போ அனுபவிக்கக்கூடிய பல துன்பங்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் மீள ஒரு வாய்ப்பாக இது அமையும். இந்த மகாலய பட்சத்தில் பதினைந்து நாட்களுமே இந்த தர்ப்பணம் செய்யலாம், முன்னோர் வழிபாடு செய்யலாம், ஆதரவற்றோருக்கு தான தர்மம் செய்யவுமே இது உகந்த நாளாக இருக்குதுங்க. இது ஏற்கனவே நீங்கள் செஞ்சிருந்தாலுமே இந்த அமாவாசை அன்னைக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய அந்த அஞ்சு விஷயங்கள் நீங்கள் செய்யும்போது நம் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் முழுமையாக உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லாங்க. ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகாலய அமாவாசை எப்போ வருது அப்படின்னு பார்க்கும்போது செப்டம்பர் இருபத்தொன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு மணிக்கு ஸ்டார்ட் ஆகி செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கக்கிழமை அதிகாலை ஒன்று நாற்பது வரைக்கும் இந்த அமாவாசை தேதி இருக்குங்க. இந்த நேரத்தில் நாம் கொடுக்கக்கூடிய தர்ப்பணம், தானம், வழிபாடு இதெல்லாம் முன்னோர்கள் யமலோகத்தில் அவங்க அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய துன்பங்களிலிருந்து விடுதலைக்கும் ஒரு காரணமாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த பூஜையை நாம் செய்வது மூலமாக நம்ம முன்னோர்களுடைய ஆத்மா மகிழ்ச்சி அடைந்து நம் பூஜையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் சாந்தி அடைவதோடு நமக்கான ஆசீர்வாதத்தையும் வாழ்த்தையும் கொடுப்பாங்க. இந்த வாழ்த்து நம் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றத்தை கொடுக்கணும்னு பார்த்தா, நமக்கு நம்மை சுற்றியுள்ளவர்களுக்கும் இருக்கக்கூடிய பித்ருதோஷத்தை நீக்கவும், காரிய தடைகளை விளக்கவும், உருவமில்லாமல் கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகளை எல்லாம் வந்து சரி செய்யவும், பில்லி சூனியம் போன்ற பிளாக் மேஜிக் இது எல்லாமே சரி செஞ்சு இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து முழுமையாக நிவர்த்தி செய்வதற்கு இந்த பூஜையை வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இவ்வளவு சிறப்பான பூஜையை நாம் எப்படிங்க செய்யாமல் விடுறது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஓகே, இப்போ இந்த அமாவாசையில் எளிமையாக என்ன பூஜையை செய்யலாம், அதை எப்படி வெற்றிகரமாக செய்யலாம்னு பார்க்கும்போது, முதல்ல இந்த அமாவாசை தினத்தன்று வேதம் தெரிந்த அந்தணர்களை வைத்து நீங்கள் தர்ப்பணம் சிரார்த்தம் வந்து செய்யலாம். அப்படி செய்ய முடியல அப்படின்னாலுமே ஓடக்கூடிய நீர்நிலைகளில் வந்து தலைமொழிகி முன்னோர்களை நினைத்து வழிபட்டு தண்ணீர் இறைத்து நாம் வழிபாடு செய்யும்போது அந்த ஆத்மாக்கள் அந்த கர்மாக்களிலிருந்து விடுதலை செய்யும். ரெண்டாவதாக முன்னோர்கள் வழிபாடுன்னு சொன்னாலே தர்ப்பணத்தில் வந்து பிண்டதானம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பிரசித்தி பெற்றது. கருப்பு எள்ளு, நெய், தேனு, அதே மாதிரி வெள்ளை எள்ளு கலந்து இரண்டு பிண்டங்கள் பிடித்து முன்னோர்களுக்கு படையலிட்டு ஓடும் நீரில் கரைக்கும் போது இருக்கக்கூடிய கஷ்டம் குறையும், இருக்கக்கூடிய தடைகள் குறைந்து வளர்ச்சி அதிகமாகும். ஸோ அந்த பிண்டதானம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அடுத்ததான் ஆதரவற்றோருக்கு முதியோருக்கு உணவு தானம் உடைதானம் கொடுக்கும் போதும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையும். அதோடு காகங்களுக்கு உணவு தானம், எள் கலந்த உணவு தானமாக எடுக்கும் போதுமே இந்த புண்ணியம் அப்படின்னு நமக்கு வந்து சேருங்க. அடுத்தது முன்னோர்களுக்கு மண் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி முன்னோர்களுடைய போட்டோ முன்னாடி வைத்து அமர்ந்து அமைதியான வேண்டுதலுடன் மன அமைதி தியானம் செய்யும் போதும் அந்த அமைதியான தியானத்தின் போது நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களை சொல்லி நமக்கு என்ன வரம் வேணும், என்ன வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்ட்டு அவங்களுக்கு அவங்கள்ட்ட வேண்டுதலாக நீங்கள் கேட்கும் போதுமே கேட்டது கிடைக்குங்க. அடுத்து உங்களுக்கு முன்னோர்களுக்கான மந்திரங்கள் தெரிந்தால் ஓகே, அப்படி தெரியல அப்படின்னா மந்திரங்கள் உள்ள புத்தகங்கள் மூலமாக முன்னோர்களுக்கான மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்யும் போதுமே ஒரு முழுமையான பலன் அப்படின்னு கிடைக்குங்க. நண்பர்களே, இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு நாம் செய்யக்கூடிய வழிபாடும் பிரார்த்தனைகளும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுத் தருவதோடு நல்ல வரத்தையும் நல்ல வாழ்க்கையும் கொடுக்கும். அவங்க பட்டுட்டு இருக்கக்கூடிய கஷ்டங்களை நிவர்த்தி செய்யறதுக்குமே நம்முடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த அமாவாசை தினத்தை, மகாலய அமாவாசை தினத்தை இந்த புரட்டாசி மாதத்தில் தவறாமல் ரேவதி நட்சத்திர நண்பர்கள் செய்யும்போது மிகப்பெரிய அளவில் வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும் அப்படின்னு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இதை தவறாமல் செய்யுங்க. நண்பர்களே, இந்த பதிவு இந்த மகாலய அமாவாசையில் நம் பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய வழிபாடு பூஜைகள் பற்றிய அந்த பதிவு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாகவும் ஒரு வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. இந்த பதிவில் வேறு மாதிரி முன்னோர்கள் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு கருத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு வேறொரு அற்புதமான பதிவில் நான் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.